இதை போட்டியிடுகின்ற நான்கு பிரதான வேட்பாளர்களும் எந்த தேர்தலிலும் வெற்றி பெறாதவர்கள் மூன்று பேர் ஜனாதிபதி போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் தரும் ஒன்று கட்டிகளுடனான ஏன் இந்த பொது வேட்பாளர் போட்டியிட வேண்டும் என்னத்துக்காக போட்டியிட வேண்டும் சிலர் கூறுகின்றார்கள் உடனடியாக இந்த வேட்பாளர் பதவியில் இருந்து விட்டு செல்ல வேண்டும் என்று அவர் போட்டியிட்டாலும் அவர் வெல்ல போகின்றாரா ஏன் வாக்கை சிதறடிக்கப் போகின்றார் என்று நான் உண்மையிலே இலங்கை ஜனாதிபதியின் ஆட்சிப்பூடத்தில் அல்ல ஜனாதிபதி மாளிகையை நான் அலங்கரிப்பவரும் அல்ல இந்த முடிவு என்பது ஒரு இனத்துக்கான ஒரு விடுதலைக்காக வேண்டி நாங்கள் பல வருடங்களாக போராடி இங்கே ஆட்சி செய்தவர்களில் ஜனாதிபதிகளினால் ஏமாற்றப்பட்டதன் விளைவாக தென்பகுதியிலே இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள் பலர் அந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புடன் பேச என்று அழைக்கின்றார்கள் பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை அழைத்து கலைக்கின்றார்கள் என்றால் எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் எங்களை சுதந்திரமாக வாழ விடுங்கள் எங்கள் மண்ணில் நாங்கள் இழந்த உரிமை எங்களுக்காக இந்தியாவும் சர்வதேசமும் சேர்த்துதான் இருபத்தி ஒரு நாடுகள் எங்கள் விடுதலை போராட்டத்தை முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டதற்கு ஆயுத உதவிகள் செய்தவர்கள் அவர்கள் உண்மையிலே நாங்கள் அந்த நமக்காக நாம் என்கின்ற அந்த தேர்தல் பிரசார பணியை தமிழ் பொது வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சார பணியை நாங்கள் பொலிகண்டியிலே ஆரம்பித்து செல்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் இப்பொழுது மூன்றாவது நாளாக இவர் இந்த கிளிநொச்சி மண்ணிலே கால் வட்டக்கட்சி மத்திய நடுப்பகுதியிலே இன்றைய உங்களை சந்திக்கின்றோம் உண்மையிலே ஏன் இந்த பொது வேட்பாளர் போட்டியிட வேண்டும் என்னத்துக்காக போட்டியிட வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கின்றது என்றாலும் சிலருக்கு அதை விளங்கப்படுத்த வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது இப்பொழுது இந்த தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிடுகின்றார் என்கின்ற விடயம் அதாவது நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற விடயம் பலருக்கு காய்ச்சல் பிடித்திருக்கின்றது சிலர் கூறுகின்றார்கள் உடனடியாக அவர் பதவி இந்த வேட்பாளர் பதவியிலிருந்து இருந்து விட்டு செல்ல வேண்டும் என்று சில அரசியல் கட்சிகள் சில தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் கூறுகின்றன சில கட்சிகள் கூறுகின்றன அவர் போட்டியிட்டாலும் அவர் வெல்ல போகின்றாரா ஏன் பாக்கை சிதறடிக்கப் போகின்றார் என்று சில அரசியல் கட்சிகள் சில வேட்பாளர்களுக்கு பின்னால் இருக்கின்ற சில அரசியல் கட்சிகள் கூறுகின்றது சில அரசியல் கட்சிகள் கூறுகின்றார்கள் அது பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள் உண்மையிலே என்னை தோற்கடிப்பது என்பது இனத்தை தோற்கடிப்பதற்கு சமன் இதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும் இது நான் ஏன் கூறுகின்றேன் என்றால் நான் உண்மையிலே இலங்கை ஜனாதிபதியின் ஆட்சி கூடத்தில் வரப்போவது அல்ல ஜனாதிபதி மாளிகையை நான் அலங்கரிப்பவனும் அல்ல அது எனக்கு அது அந்த அலங்கரிப்பதற்கு நான் சென்றாலும் நான் செல்ல மாட்டேன் அது அது ஒரு உடையம் உண்மையில் நான் போட்டியிடுகின்றேன் என்றால் என்னை போட்டியிட வைத்தவர்கள் சிந்தனை என்னவென்றால் அமைப்பாக தமிழ் பேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற அமைப்பு எண்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட சிவில் அமைப்புகளும் ஏழு தமிழ் அரசியல் கட்சிகளும் இணைந்து எடுத்த ஒரு முடிவு இந்த முடிவு என்பது ஒரு இனத்துக்கான ஒரு விடுதலைக்காக வேண்டி நாங்கள் பல வருடங்களாக போராடி இங்கே ஆட்சி செய்தவர்களில் ஜனாதிபதிகளினால் ஏமாற்றப்பட்டதன் விளைவாக நாங்கள் காட்டுகின்ற ஒரு ஒரு பரிசு தான் அவளுக்கு கொடுக்கின்ற ஒரு பரிசு தான் இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுகின்ற உடையம் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையிலே இந்த தேர்தலில் நாங்கள் பல இடங்களிலே நான் கூறுகின்ற உடையம் பல ஜனாதிபதிகளினால் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் இந்த பொது வேட்பாளரை இலக்கியதற்கு பிற்பாடு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தென்பகுதியிலே வருகின்ற அலைகளை தென்பகுதியிலே இருக்கின்றவர்கள் பலர் அந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புடன் பேச வேண்டும் என்று அழைக்கின்றார்கள் பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை அழைத்து அழைக்கின்றார்கள் என்றால் பொது வேட்பாளர்களின் பலம் என்பதும் அவர்கள் காய்ச்சல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையிலே இனத்துக்காக ஒரு விடுதலையாற்காக போராடிய அகிஞ்ச ரீதியாக ஆயுத ரீதியாக போராடப்பட்ட ஒரு இனம் இன்று இராஜதந்திர ரீதியாக ஒரு அரசியல் பயணத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது ராஜதந்திரம் என்பது வருனே இலங்கையிலே தீர்மானிக்கின்ற விடயம் அல்ல தந்திரிகளின் நாங்கள் அந்த எங்களின் உறுதியை காட்ட வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாங்கள் எவ்வாறு இருக்கின்றோம் என்பதை காட்ட வேண்டும் கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த போர் முள்ளிவாய்க்காலிலே இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டில் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு பதினைந்து வருடங்களாக மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம் மூன்று ஜனாதிபதிகளுடன் பேசி இருக்கின்றோம் மூன்று ஜனாதிபதிகளுமே என்னை எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள் மூன்று ஜனாதிபதி அல்ல மூன்று அரை ஜனாதிபதி மூன்றரை ஜனாதிபதி அரை ஜனாதிபதியாக இருக்கின்றவர் தான் இப்பொழுது போட்டியிடுகின்றார் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்கனவே மூன்று கோட்டபாய ராஜபக்ச அவர்களோடு சேர்ந்து மூன்று மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் இவள் மக்களால் தெரிவு செய்யப்படாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாகத்தான் இப்பொழுது வருகின்றார் இதை போட்டியிடுகின்ற நான்கு பிரதான வேட்பாளர்களும் எந்த தேர்தலிலும் வெற்றி பெறாதவர்கள் மூன்று பேர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் ஒருவர் மகிந்த ராஜபக்சேயின் மகன் ராமல் ராஜபக்சே அவர்கள் அவர்கள் இப்பொழுது கன்னியாக முதல் முயற்சியாக வந்திருக்கின்றார் ஆகவே எங்களுக்கு தேவை அவர்களின் நாட்டில் ஆட்சிப்பிடம் அல்ல எங்களின் நோக்கம் என்பது இந்த தேர்தலில் நாங்கள் வடகிழக்கு மக்கள் இன்னும் உரிமை உரிமையாக உறுதியாக இருக்கின்றோம் இழந்த உரிமை எங்களுக்கு மீள கிடைக்க வேண்டும் அந்த உரிமையை பெற்றால் மாத்திரம்தான் நாட்டில் ஒரு சமாதானம் நிலைக்கும் என்பதை வெளிக்காட்ட வேண்டும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தென் பேசுகின்ற ஜனாதிபதிகள் எல்லாம் என்ன பேசுகின்றார்கள் ஊழலை கலைக்கின்றார்கள் அவர்கள் வந்து நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார பிரச்சனையை கலைக்கின்றார்கள் இந்த பொருளாதாரத்தின் அத்திவாரமே இனப்பிரச்சனை என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள் ஆகவே நாங்கள் அவர் இந்த நாடு செழிக்க வேண்டுமாக இருந்தால் அழகிய தேசமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் சிங்கப்பூராக மாற்ற வேண்டுமாக இருந்தால் அதனை செய்ய வேண்டும் ஆனால் அவர்கள் சிங்கப்பூராக மாற்றுவதற்கு சீனாவாக மாற்ற பார்க்கின்றார்கள் இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே சீனாவின் ஆதிக்கத்தை இங்கு வரவழைத்து எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவை அவர்கள் ஒரு எச்சரிக்கை பண்ணுகின்ற நடவடிக்கை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது ஆகவே நாங்கள் கேட்கின்றடைய நீங்கள் எந்த நாட்டுடன் உணவு வையுங்கள் எந்த நாட்டுடனும் கடன் வாங்குங்கள் நீங்கள் அதை செய்யுங்கள் ஆனால் எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள் எங்களை சுதந்திரமாக வாழ விடுங்கள் எங்கள் மண்ணில் நாங்கள் இழந்த உரிமை எங்களுக்காக இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தர வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்காக இந்த தேர்தலை ஒரு களமாக பாவிக்கின்றோம் அதிலே களமாக நான் இறங்கி இருக்கின்றேன் ஒரு அடையாளம் மாத்திரம் ஆகவே நீங்கள் அன்பார்ந்த எங்கள் தமிழ் உறவுகள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால் இந்த தேர்தலில் எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒராம் தேதி அதிகாலையிலே நீங்கள் சென்று அந்த வாக்குச்சீட்டிலே நீங்கள் இடுகின்ற ஒவ்வொரு புள்ளடையும் எங்கள் உரிமைக்கான குரல் உரிமைக்கான வாக்கு உரிமை என்பதுதான் அந்த வாக்குச்சீட்டின் தமிழ் நாங்கள் வாக்கை உரிமையாக செலுத்துகின்ற விடையும் ஆக அந்த உரிமை என்பது எங்கள் தமிழினத்துக்கான உரிமை என்பதை நீங்கள் முதலே சிந்திக்க வேண்டும் அந்த சிந்தனையின் அடிப்படையிலே நீங்கள் போடுகின்ற என்பது நிச்சயமாக ஒரு வாரிய சக்தியாக வடகிழக்கு மக்கள் ஒன்றிந்த சக்தி என்பது அது சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லும் எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் அது ஒரு செய்தியை சொல்லும் அது என்ன ஏன் சொல்லுகின்றேன் நான் இந்தியாவை சர்வதேசத்தை அடிக்கடி கூறுகின்றேன் என்றால் இந்தியாவும் சர்வதேசமும் சேர்த்துதான் இருபத்தி ஒரு நாடுகள் எங்கள் விடுதலை போராட்டத்தை முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்டதற்கு ஆயுத உதவிகள் செய்தவர்கள் அவர்கள் ஆகவே அவர்கள் சமாதான உதவி இன்னும் செய்யவில்லை அந்த சமாதான உதவி செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் மீண்டும் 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 வலியுறுத்துகின்றோம் அன்பாந்த உறவுகளே இந்த உண்மையை புரியுங்கள் புரிந்து வாக்களியுங்கள் எங்கள் அரசாங்க ஊழியர்கள் உங்களை நான் கெஞ்சி கேட்பது என்னவென்றால் எதுவெரும் நாலு ஐந்து ஆறு மூன்று தினங்களிலும் இந்த அரசு ஊழியர்களுக்கான வாக்கு அளிப்பிருக்கின்றது நீங்கள் உங்கள் திணைக்களங்கள் ஊடாக சென்று நீங்கள் உண்மையை உணர்ந்து நீங்கள் ஒரு தமிழ் உணர்வுடன் சிந்தித்து வாக்களியுங்கள் நீங்கள் அபிவிருத்தியைக்காக அல்லது சலுகைக்காக சோரம் போகிறவர்கள் அல்ல கடந்த காலங்களில் எங்கள் இனப்பற்றுடன் வாழ்ந்த அரசாங்க ஊழியர்கள் நீங்கள் நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும் மக்களும் வாக்களிக்க வேண்டும் எங்கள் பயணம் தொடர்ந்து நாளை முல்லைத்தீவு மண்ணுக்கு செல்லுகின்றது அதனைத் தொடர்ந்து மன்னாருக்கு செல்லுகின்றது மன்னாரில் இருந்து பவுனியா இருந்து திருகோணமலை திருகோணமலையில் இருந்து மட்டக்களப்பு மட்டக்களப்பில் இருந்து அம்பாறையில் புத்தியூரில் நாங்கள் முதலாம் கட்ட இந்த பிரசாரப் பணியை மேற்கொள்வோம் அதற்கிடையில் எங்கள் அமைப்புகள் எங்களுக்கு அந்த குழுக்கள் அந்தந்த கிராமங்களிலே மிகவும் திறமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் உண்மையில் நான் இந்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கின்றது எங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்து அவர்கள் இந்த உறுதியாகவும் நாங்கள் முழுமையாக உங்களுக்கு ஆதரி தெரிவிக்கின்றோம் என்று பெரியவர்களாக இருக்கலாம் மாணவர்களாக இருக்கலாம் சிறுவர்களாக இருக்கலாம் மகளிர்களாக இருக்கலாம் தாய்மார்களாக இருக்கலாம் அனைவருமே பக்தர்களாக இருக்கலாம் எங்கள் சங்க தலைவர்களாக இருக்கலாம் எல்லோரும் எங்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினராக இருக்கலாம் எல்லோருமே ஒன்றடைந்து ஏரிய தமிழ் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் அனைவரும் எங்களிடம் ஒரு இருக்கின்றார்கள் இது தனி மனித தேர்தல் அல்ல தனி மனித தேர்தல் தான் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடவில்லை தனி மனிதனாக போட்டியிடுகின்றவர்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய தென்பதில் இருக்கின்றவர்கள் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் நான் வெற்றி பெற்றால் அதனை செய்வேன் இதனை செய்வேன் என்று நான் அவ்வாறு உறவில்லை நான் இனத்துக்காக ஒரு அடையாளமாக இருக்கின்றேன் என்பதை மாத்திரம் புரிந்து வாக்களியுங்கள் நன்றி வணக்கம்